திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வீத்தா செல்வம் அவர்களின் மகள் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் ஆவண்ணா வெற்றி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு கலந்து கொண்டார். மேலும் நிகழ்ச்சியில் மண்டல செயலாளர் அறிவழகன், தஞ்சை பாராளுமன்ற தொகுதி செயலாளர் இளந்தன்றல், முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், நாகை மாவட்ட செயலாளர்கள் சுமா செல்வராஜ், அருள் செல்வன், நகர செயலாளர் மைக்கேல் நேரு, ஒன்றிய செயலாளர் செந்தில், மாவட்ட செயலாளர் ராதிகா ஸ்டாலின், மாவட்ட துணை செயலாளர் பராசக்தி கார்த்திகேயன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பரிமள செல்வன், நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த தனிப்படை போலீசார் தொடர்ந்து செய்து வந்தனர். தமிழக காவல்துறை, குறிப்பாக தமிழக டிஜிபி சங்கர்ஜிவால் அவர்கள் திருப்புவனம் காவல்துறை நடந்த சம்பவத்தை ஒட்டி அந்த தனிப்படையெல்லாம் கலைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மதிப்புமிகு சங்கர்ஜிவால் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்கள் எழுச்சி தமிழர்கள் நேற்று முந்தைய தினம் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஒரு அருமையான செய்தியை சொன்னார்கள். தலைவரே முதலமைச்சர் ஆனாலும், தலைவர் திருமாவளவனே முதலமைச்சர் ஆனாலும் கூட தமிழகத்தில் இருக்க காவல்துறை அதிகாரிகள் தடுக்க முடியாது போன்ற சம்பவங்களை தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு ரவுடியை ஒடுக்குவது, மக்களை தாக்குவது ஒரு அடிப்படை பொது சிந்தனை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். ஆகையினால மக்கள் சம்பந்தமான பிரச்சனை பற்றி அவங்களுக்கு சொல்வதில்லை, சமூக நீதி பற்றி அவர்களுக்கு தெரியாது, இடஒதுக்கீடு பற்றி தெரியாது, சாதிய பண்பாடு கூறுகள் என்று தெரியாது. ஒரு வெள்ளக்காரன் பீரியடில் எப்படி இருந்தார்களோ அதுபோல அடி என்றால் அடிப்பார்கள், உதை என்றால் உதைப்பார்கள், கொலை செய்தென்றால் கொலை செய்வார்கள் என்ற தமிழக காவல்துறை இது போன்ற பல வரலாற்று வருத்தத்தக்க செய்திகளை இருந்தது. ஆனாலும் கூட இதோடு தமிழக முதல்வர் இந்த காவல்துறை மரணங்களோட இதோடு நிறுத்தப்பட வேண்டும். பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த படுகொலையை காரணம் காட்டி தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று பொற்குரல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களை மாற்றி அளிக்கின்ற நிதியை கொடுக்காமல் மறுக்கின்ற மோடி அரசை கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறார்கள். கல்விக்கு படிக்கிறதுக்கு நிதி ஒதுக்க மறுக்கிறார்கள். ஆதிதிராவிடர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பல்வேறு கல்லூரி படிப்புக்கு படிக்க ஸ்காலர்ஷிப் பணத்தை கொடுக்க மறுக்கிறார்கள். இதை கண்டித்து மோடி எதிர்த்து போராட மறுக்கிறார்கள். ஆனால் இங்கே சட்ட ஒழுங்கு கட்டிவிட்டது, சட்ட ஒழுங்கு கட்டிவிட்டது என்று ஒரு பொய்யான அபத்தமான குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறி வருகிறார்கள். இந்த போக்கை மாற்ற வேண்டும். மோடி அரசு, மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரங்களை கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். கல்வி ஒதுக்கிய நிதியை கொடுக்க வேண்டும். இந்த நிதியை கொடுத்தால் இன்றைக்கே நிதி கொடுக்காமலே தமிழக அரசு எல்லா துறையிலும் முதல்நிலை வகிக்கிறது. தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, மத்திய அரசு நிதி கொடுக்காமலே திராவிட மாடல் அரசு எல்லா துறையிலும் முதலிடம் வகிக்கிறது இந்திய அளவிலே. ஆனாலும் கூட மோடி அரசு கல்வி கொடுக்கின்ற நிதியை வழங்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த பகுதியில் டெல்டா மாவட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாய கூலிகள் பெரும்பான்மையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியிருக்க கூட மனை இல்லை, வீடு இல்லை என்று இன்னைக்கு காலையில வந்தோடனே ஒரு தோழர்கள் சொன்னார்கள். தமிழக அரசு உடனடியாக இது போன்ற குறைகளை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அல்லது வட்டாட்சியருடைய தொடர்பு கொண்டு அவர்கள் உடனடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு ஏழை எளிய கூலி தொழிலாளர்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று இந்த செய்தியாளர் சந்திப்பிலே கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.